எப்படி இருக்குன்னு தெரியல. திரும்ப ஒன்ல இருந்து வாங்க மக்களே. I'm very very sorry. இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. செல்லு வேற பாத்தீங்கன்னா ஓவர் ஹேங் ஆகுது. அதனால ஒன்ல இருந்து வந்தாச்சு. Welcome welcome, வாங்க வாங்க பண்ணலாம். ஸோ இன்னைக்கு நம்ம இந்த சாரி உடுத்துட்டு வந்ததுனாலதான் டெக்னிக்கல் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. நம்ம அழகை கண்டு செல்லுக்கை பொறாமை வந்துவிட்டது. ஸோ ஃபர்ஸ்ட் கமெண்ட் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்ப கரெக்டா இருக்கான்னு மட்டும் சொல்லுங்க. இங்க பயங்கர சூடு வேற. ஹரிமுத்து ஹாய், வாங்க வாங்க, welcome back to channel மக்களே. புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைக். ஹாய் ஹாய், இப்போ கிளியரா இருக்கா மக்களே? பேசுறது கிளியரா கேக்குதா? கேட்டுச்சுன்னா ஓகேன்னு போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. என்னாச்சு இன்னைக்கு தெரியலையேமா, திரும்பி அப்படிதான் கேக்குதா? Sankari sis hi hi sister, I am already மேரிடுங்க. திரும்பியும் ஒழுங்கா கேட்கலையா? என்ன பிரச்சனைன்னு தெரியலையே தங்கம். ஆமா அக்கா, மறுபடியும் என்ன பண்ண? சரி, கொஞ்ச நேரத்துல சரியா இருக்கான்னு பார்ப்போம். என்ன ப்ராப்ளம் எனக்கே தெரியல. செல் ஓவர் ஹீட் ஆனதுனாலயா இருக்குமோ? ஹாய் சங்கரி, ஹாய் ஹாய். நான் கமெண்ட்லாம் வாசிச்சுட்டு தான் இருக்கேன், நீங்க போடுங்க ஓகேங்களா? ஹாய் உமா செல்லம், ஹாய் சுபாஷ். அக்காவை மறந்துட்டு சும்மா போறீங்களா? அக்காவுக்கு ஒரு ஹாய் கொடுக்காம உமா பொட்டு வைக்கலாம்ல, பொட்டு வைக்கலாம் ப்ரோ, பட் எங்களோட இதுல வந்து வைக்க மாட்டோம். ஹாய் சுபாஷ் தங்கம், தங்கச்சி தங்கம் அப்படி. ஓகே, போக போக சரியா நினைக்க வைக்கலாம். பயங்கர சூடு. ஸோ நம்ம இங்க ஆல்ரெடி இருக்கிற இடத்துக்கே வந்துடலாம் ஓகேங்களா? live போடுறதுன்னா இப்போ வர வர ரொம்ப டெக்னிக்கல் ப்ராப்ளம், டெக்னிக் இஷ்யூ ஆயிடுது. எஸ், இப்போ ஓகே ஆனும் கரெக்டா வில்பாட்டுக்கு படிப்பாங்க தெரியுமா, அப்படி உட்காந்து பாருங்க. ஓகே, ஓரளவு நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு பார்ப்போம். இல்லை என்றால் லைவை கட் பண்ணிட்டு ஈவினிங் வருவோம். ஸோ நம்ம வரணும் அப்படிங்கிறதுக்காக வந்தாச்சு. ஆஹ் என்னக்கா இன்னைக்கு ஃபுல் மேக்கப்ல இருக்கீங்க, ஏதாவது ஃபங்க்ஷன்? நோ நோ, சும்மா ரொம்ப நாள் ஆயிடுச்சா. ஸோ சாரி விட்டு live வந்து அதனால இன்னைக்கு வீடியோ எடுக்க வேண்டியது, வீடியோ எல்லாம் போட்டு முடிச்சாச்சா. ஸோ வீடியோ எடுக்க வேண்டியது எடுத்த மக்களே எடுத்துட்டு பார்த்தா அங்க பப்ளிக்ல வச்சு அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ ரெண்டு வீடியோ ஆல்ரெடி அப்லோட் ஆயிடுச்சு. இன்னைக்கு அடுத்த வீடியோ போட்டு வச்சிருக்கேன். இன்னைக்கு கண்டிப்பா என்னால லைவ் மெயின்டைன் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன் மக்களே. ஒரு கம்பெனி கால் வந்துட்டே இருக்கு.
மெக்கானிக்கல் Love பண்றதுக்கு ஒரு பொண்ணு கொடுங்க. ஐயோ, அதுக்கான இடம் இது இல்லை. உமாய் முத்து பொட்டு வேற ரொம்ப பெருசாகி போச்சு. கொஞ்ச நேரம் தான் காணும், அடுத்த காணாது. ஓகேங்களா? கழிச்சுவேன். இப்போ ஓரளவு ஓகேவா உமா? ஆடியோ வீடியோ கரெக்டா இருக்கா? மோனிசா என் மொனாலிசா படம் போடுறாங்க. ஹலோ ஹலோ ஹலோ, ஹாய் கா, ஹாய். உங்க பேர் எதுவும் சொன்னாலே அஸ்வந்த் ராஜலட்சுமியா? இல்லையே, என்னமோ ஒரு பேர் சொன்னா, சாரிங்க. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? டுடே அவுட்ஃபிட் வந்து அக்கா வந்துட்டீங்களா? எஸ் விஜய், இதுதான் டுடே அவுட்ஃபிட் சாரி. ஆல்ரெடி இந்த சாரில வீடியோஸ்லாம் போட்டுட்டேன். இன்னைக்கு டக்குன்னு கையில தான் கிடைச்சி போட்டாச்சு. வந்துட்டேன் விஜய், நீங்க வந்துட்டீங்களா? வாங்க வாங்க வாங்க, welcome welcome, love யூங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்டா பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நேற்று நைட் அந்த அண்ணா live காட்டினாங்க, நீங்க எங்க போனீங்க? நான் எங்க அத்தை கூட அப்படியே சுத்தி வந்தேனா, ஸோ அதனால செல்லு அவர் போடணும்னு யதார்ச்சியமா தான் சொன்னாரு. சரி, கொஞ்ச நேரம் கூட அந்த லைட் செட்டிங்கை காட்டி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு யதார்த்தமா வந்தது. முத்து சொல்லுங்க. ஆ சரி முத்து. அதனால அந்த இடத்த காட்டணுங்க. அது வேற உமாக்கு சங்கடம், என்கிட்ட சொல்லாம live போட்டீங்களா அப்படின்னு. சாய் தங்க குட்டி, சாய் சூப்பரா இருக்கு. Thank you Vijay, love you. என்ன ஆடியோ இறையுது தெரியலடா தங்கம், இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு. ஒரு வேளை மைக் எதுவும் போயிருச்சோ? கோயிலன் விழாக்கள். ஹாய் பிரபு சார், என்ன வர வர நம்ம லைவ்க்கே வர மாட்டீங்க, ஓவர் பிஸியா? கொஞ்சம் பொறுத்துக்கோங்க மக்களே, ஏன் இறையுதுன்னு எனக்கு தெரியல, கஷ்டமா இருக்கே இறையறதுக்கு. எனக்கு மைக் வச்சு பார்க்கட்டா? மீனாட்சி சுந்தரம் வணக்கம் வணக்கம். ஆமா ஆடியோ நல்லா இல்ல. ஐயோ, நம்மளுக்கு வர வர செல்லு டெக்னிக் ப்ராப்ளம் ஆயிருதுங்க, ரொம்ப இதாகுது. வெயிட் பண்ணுங்க, நான் ஏதாவது ஒன்று ட்ரை பண்றேன் மாத்தி மாத்தி. அருள் நான் ஹாய் பொண்ணு. ஆமா லட்சுமி மேடம் பிஸி, பாத்தீங்களா அவங்க பிஸி. இப்போ ஓகேவா? நம்ம வந்து மைக் மாட்டிருக்கு, இப்போ அப்படிதான் இருக்கு. என்னாச்சுன்னு தெரியலையே தங்க இன்னைக்கு. அப்போ சரி, கொஞ்ச தூரம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க, பார்க்கலாம். சன் சித்தில் குமாரா ஹாய், பிரேம்குமார் ஹாய். என்னாச்சுன்னு தெரியலையேடா. My God, கேக்குதா? இப்ப கேக்குதா?
இப்போ ஓகேவா? இப்பதான் நீங்க கேட்டே நேரம் போகும்னு நினைக்கிறேன். Because நீங்க எந்த ஊர்? எனக்கு சொந்த ஊர் தூத்துக்குடிங்க. ஏதாவது ஒரு லொகேஷன்ல கரெக்டா கேட்கும், அதனால பாக்குறேன். ஹாய் பா, ஹாய் அசோக் குமார். எதுக்காக அப்படி இறங்கிறது தெரியல இன்னைக்கு. இப்ப கேக்குதா கரெக்டா? செல்வி ஹாய். அழகு அதிகமாயிட்டே போறீங்க, என்ன காரணம்? அப்பெல்லாம் ஒரு காரணமும் இல்லைங்க. போலாம் Love. நம்ம நீட்டா டிப்டாப்பா வந்தாதான் மக்களே வியூஸே அதிகமா போகுது. Hi, how are you? Subhakar, நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? உங்க நம்பர் தாங்க பேசலாம், அதுக்கெல்லாம் நம்பர் தர முடியாது மக்களே. இது வேற ரொம்ப பெருசா பேசு, அது வேற காமெடியா இருக்கு. கேட்டியா? ஐயா துரை ஹோட்டல். ஹாய் ஆதிகா, காலையில் எந்திரிச்சு டீ சாப்பிட்டீங்களா? எஸ், நாங்க மதியத்துக்கான சாப்பாடே ரெடி ஆக போகுது, ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட போறோம். நீங்க சாப்பிட்டீங்களா? Welcome welcome back to channel. என்ன அது யாருமே சொல்லல, ஆடியோ அப்படிதான் இருக்கும். சுந்தர் ஹாய், ஃபைன், உங்களுக்கு சாரி நல்லா இருக்கு, thank you Subhakar. என்ன ஸ்பெஷல் மேடம்? இன்னைக்கு ஸ்பெஷல் வந்து ஒன்றும் இல்லை ப்ரோ, நேற்றுள்ள மீன் குழம்பு ஸ்பெஷல். ஒரு வீடியோ எடிட் பண்ணி எடிட் பண்ணி நேரத்தை போக்கிட்டு கிடக்கேன், அதை அப்லோட் பண்ணவும் வழி இல்லை இருக்கு. உங்களை தான் நான் மிஸ் பண்ணேன் ப்ரோ, ஆளே காணோம் இப்பெல்லாம் அப்படின்ட்டு. அப்புறம் சித்தி ப்ரோன்னு ஒருத்தவங்க அவங்களும் இல்லை. அங்க டோர் கிடைக்கல அக்கா, டவர் கிடைக்கல அக்கா. ஓஹோ, டவர் இப்ப கரெக்டா இருக்காடா? சூப்பரா இருக்கீங்க, thank you Premkumar. அதான் நான் சொல்றேன், நீங்க கேட்டு கேட்டே எனக்கு நேரம் போயிரும்னு நினைக்கிறேன். ஹாய்மா, தூங்கலையா நீ? ஓகே ஓகே மேடம், அந்த இன்னைக்கு வந்துட்டல. ஆமா ஆமா, மறக்காம வந்துட்டீங்களே, அதுக்கு thank you. விசேஷம் இன்னைக்கு பாப்பா வந்து கொஞ்சம் சீக்கிரமா கூப்பிட போக வேண்டியிருக்கு, அதனால live சீக்கிரமா முடிப்பேன். ஏன்னா அவளுக்கு அங்கன்வாடி வந்து ஒரு மணி வரதான்னு சொல்லியிருந்தாங்க, சீக்கிரமா போக முடியாதான். பார்க்கலாம். சந்தோஷ்குமார், என்ன போல் வாழ்க்கை. ஹாய் மேடம், மதிய வணக்கம். மதிய வணக்கம் ப்ரோ சந்தோஷ்குமார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் அதிகா, நான் உங்க சேனல் புதுசு, thank you. சுக்குத்தல சகுந்தலா அபிஷியலா. தேன்மொழி ஹாய் சிஸ்டர், ஹாய். வாங்க வாங்க தங்கச்சி. தூங்கிட்டே முத்து சுபாசா, பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ண சொன்ன லைவுக்கு வந்துடுறதுக்கு. ஓ ஓ ஓகே, மறக்க முடியுமா? மறக்கக்கூடிய ஆளா நீங்க?
Okay, thank you so much. நல்லா இருக்கீங்களா? எஸ் தென்மொழி நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? உடம்பெல்லாம் சரியாயிடுச்சா? Durga Devi hi. Queen hi hi hi. வாங்க வாங்க. பழைய மெம்பர்ஸ் எல்லாம் இப்பதான் வந்துட்டு இருக்காங்க. ஹாப்பி கிறிஸ்மஸ்மா உங்களுக்கும். இனிமே சூப்பரா நிறைவடைந்தது. வீடியோ தான் அப்லோட் பண்ண முடியாம கிடக்கு. சகுந்தலா ஒபிஷியல், நீங்க எந்த ஊர்? எனக்கு சொந்த ஊர் தூத்துக்குடிங்க. சாரில சூப்பரா இருக்கீங்க. Thank you Senthil Selva. Queen ஆமா ஆமா. லைக் கொடுத்துக்கோங்க மக்களே. வர வர லைக் ரொம்ப கம்மியா விடுது. So sad. Sundaresh Balaji நவீங்க ஹாய்க்கா. ஹாய். வேற ஏதாவது விசேஷம் மக்களே சொல்லுங்க. ஜுவல்லரி நல்லா இருக்குக்கா. Thank you so much. ஒரு ஜுவல்லரி வச்சே பேசிட்டு கிடக்கேன். இல்ல இல்ல உங்களுக்கு டவர் கிடைக்கலன்னு கிடைக்கலையான்னு கேட்டேன். அது ஸ்டார்டிங் அப்படிதான் இருக்கு, போக போக கரெக்டா இருக்கும் நினைக்கிறேன். விட்டுட்டு கேக்குது சத்தமக்கா. எந்த பிரச்சனைன்னு தெரியலையே தங்கங்களா. அதுதான் பேக் போயிட்டு திரும்ப வந்தேன், திரும்பி அப்படிதான் இருக்கு. உங்க நேம்? என்னோட நேம் லக்ஷ்மி. சாப்பிட்டியா? எஸ், மதியம் இனிதான் சாப்பிடணும் தங்கம். நீங்க சாப்பிட்டீங்களா? பாப்போம். அக்கா show your baby. Baby school போயிட்டாங்க அங்கன்வாடிக்கு. இதுக்கு முன்னாடி போட்டுருக்க வீடியோல பாருங்க மக்களே. குயின் என்ன சாப்பாடு? மீன் குழம்பு தான் ஆஸ் யூஷுவல். கிறிஸ்மஸ் எப்படி போச்சு லட்சு? சூப்பரா போச்சுங்க. செம என்ஜாய்மெண்ட். பிளாக் சீக்கிரம் வரும், கண்டிப்பா பாருங்க, ஓகேவா? அண்ட் ஹோம் டூர் வீடியோலாம் போட்டாச்சு, கண்டிப்பா போய் பாருங்க. மேடம் நீங்க எந்த ஊரு? நான் மதுரை. சந்தோஷ்குமார் எனக்கு தூத்துக்குடி. இந்த சைடில் ஃபுல் போர்ஷன் காமிங்க. ஃபுல் போர்ஷன் காமிக்கிற அளவுக்கு பெருசா ஒன்றும் இல்லை. இதுதான் ஃபுல் போர்ஷன், ஓகேங்களா? தங்கம்மா எல்லாரையுமே தங்கம் தான் வாயில வருது. செல்லக்குட்டி. அக்ஷி சொல்லுங்கக்கா. ஹாய் அக்ஷி. அக்ஷிதா நேம் நல்லா இருக்கும். அக்ஷி. இந்த ஹார்ட்ல இடம் உனக்கு மட்டும்தான் தங்கக்குட்டி. உனக்கு இன்னொருத்தி உண்டு, ஆளே காணப்போ. எல்லாருமே இடம் உண்டுங்க. வணக்கம், ஜீசஸ் லவ்ஸ் you. வணக்கம் வணக்கம் ப்ரோ. பாய்க்கா பாய் குயின் அக்கா. டுடே what Durga Devi இன்னைக்கு வந்து எங்க வீட்டில் மீன் குழம்பு தான் ஆஸ் யூஷுவல். மீன் குழம்பு, பழைய மீன் குழம்பு. கரெக்டா. My name is Akshitha. Okay okay Akshitha. நான் மேடம் ஜிம் மாஸ்டர், ஜிம் வச்சிருக்கேன். அப்படிங்க சந்தோஷ்குமார், ஆல் the best. சூப்பரா போறதுக்கு வாழ்த்துக்கள். நம்ம இதை லைக் பண்ணி போங்க மக்கள் வீடியோவை. எந்த ஊர் நீங்க? எனக்கு தூத்துக்குடி. ஜீசஸ் Love you. எனக்கு தூத்துக்குடி. செந்தில் Tamil செல்வன், செந்தமிழ் செல்வன், சாப்பிட்டீங்களா? இந்த சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா?
போக போக கரெக்டா தான் பாப்போம் மக்களே. அப்படி இல்லைன்னா நீங்க live முடிப்போம், ஓகேங்களா? ஈவினிங் வரேன். நம்ம ஈவினிங் சொன்னாலே சரியா இருக்கும். வாய்ஸ் கேட்கல, அது ஏன் என்ன ப்ராப்ளம் நீங்க எனக்கும் தெரியல மக்களே. I'm very very sorry. மைக்கே எதுல ப்ராப்ளம் இருக்கு, எதுனா ப்ராப்ளம் இருக்கா? ஆமா அப்படிதான் போல இருக்கு ப்ரோ. Tamil bro hi. பாழப்பழம் குடில் பார்க்க போறீங்களா? எஸ் போனேன் பிரபு சார். சாப்பிட்டீங்களா? இனிதான் சாப்பிடணும் மேடம். நான் இப்ப கோவால இருக்கேன். Okay okay bro. என்ன பிரச்சனைன்னு தெரியல ப்ரோ. live ரொம்ப கேவலமா போயிட்டு. ஆறாவது லைக் போட்டாச்சு. Thank you so much. Like பண்ண எல்லாம் நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. எங்கெல்லாம் போனீங்க பார்ப்போம். பாலப்பழம் குடிலுக்கு நாங்க உள்ள பைசா கொடுத்துலாம் ஏற மாட்டோம் ஒரு வாட்டி கூட. சும்மா வெளியில தான் அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு பாப்பாவை அந்த ஒரு மிக்கி மவுஸ் உண்டுல அதுல ஏற்றி விளையாண்டுட்டு அப்படி வந்தேன். அப்புறம் வரும்போது நம்ம அந்த கருங்கல் கிட்ட ஒரு சர்ச் உண்டுல, அந்த சர்ச் போயிட்டு வந்தோம். அப்படி உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? செந்தமிழ் செல்வன் எஸ் I married. உன்லை இது ப்ராப்ளம்ப்பா, ஏதோ ப்ராப்ளம்ப்பா. ஆமா சத்யஸ்ரீ, இன்னும் பண்ண ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு. கரெக்டாக like thanks Vijay. Sandhya hi. சரி பார்ப்போம் கொஞ்சம் நேரம் கூட. கரெக்டாக live முடிச்சுட்டு ஈவினிங் பார்க்குறேன், ஓகேங்களா? என்ன ப்ராப்ளம்னு எனக்கும் தெரியல. நானும் சொல்லி சொல்லி டயர்ட் ஆயிட்டேன். ஸோ கேட்குற வரைக்கும் கேட்கட்டும். நீங்க பேசுறது கிளியரா கிடைக்க மாட்டேங்குது, தவறு. How are you அக்கா? நல்லா இருக்கேன் சந்தியா, நீங்க எப்படி இருக்கீங்க? அழகா இருந்தாலே பிரச்சனை தான் போல. அதான் டவருக்கே குழம்பிடுச்சு, டவரே குழம்பிடுச்சு. ஸோ சேட் ஆயிட்டா இன்னைக்கு. சரிங்க, I am fine கா. Okay okay. Cheating with Mia Bharat why tell my name Yogashree and Yogashika. Hi Yogashika, Yogashree. நான் நூறுக்கா போயிட்டு ரிட்டன் வரட்டா? Love you love you Vijay. I am talking with you. Yes பேசுங்க பாரத், சொல்லுங்க. நான் live கட் பண்ணிட்டு நூறுக்கா வரட்டா வேண்டாமா அப்படின்னு. சந்தியா அக்கா சாப்பிட்டீங்களா? இனிதாம்மா. Surya Ramesh Surya love you love யூங்க. நான் ஆல்ரெடி ஒருக்கா பேக் போயிட்டு தான் வந்திருக்கேன், ஆனாலும் ஏன் தெரியலையே. ஓகே கட் பண்ணிட்டு பாருங்க. கண்டிப்பா நான் கட் பண்ணிட்டு வரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஓகேங்களா? வெயிட் பண்ணுங்க. நேம் என்ன? ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சந்தியா. நான் இப்போ கட் பண்ணிட்டு ரிட்டன் live வரேன், அப்போ கேக்குதா பார்ப்போம் ஓகேங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.